அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுஅ்மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த இரண்டு வசனங்களையும் முப்பத்தி மூன்று தடவைகள் ஓதுவோம். இந்த குர்ஆனினுடைய வசனங்களை முப்பத்தி மூன்று தடவைகள் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா எந்தளவு கடன் சுமை இருந்தாலும் அத்தனையையும் அல்லாஹ் நீக்கிவிடுகின்றான். அதே போன்று தாங்க முடியாத சோதனைகள், கவலைகள், கஷ்டங்கள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமான சகோதரர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் இந்த சூறாவினுடைய இந்த இரண்டு வசனங்களையும் முப்பத்தி மூன்று தடவைகள் ஓதி வருவோம். அதாவது ஏதாவது ஒரு நேரத்தை குறித்து வைத்துக் கொண்டு அந்த நேரத்திலே ஓதி வருவோம். ஃபஜ்ருக்கு பின்னால் உள்ள நேரம் மிகச்சிறந்த ஒரு நேரம். ஆகவே நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை முப்பத்தி மூன்று தடவைகள் ஓதுவோம். மிகச்சிறந்த ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல் குர்ஆனினுடைய ஒன்பதாவது அத்தியாயம் சூரத்துல் சூரத்து தௌபா. இந்த சூரத்து தௌபாவினுடைய கடைசி இரண்டு வசனங்கள், அதாவது நூத்தி இருபத்தி எட்டு மற்றும் நூத்தி இருபத்தி ஒன்பதாவது வசனம். லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். முஃமின்களே, நிச்சயமாக உங்களிலிருந்து ஒரு தூதர் உங்களிடம் வந்திருக்கின்றார்கள். நீங்கள் துன்பத்துக்குள்ளாகிவிட்டால் அது அவருக்கு மிக்க வருத்தத்தை கொடுக்கின்றது. அன்றியும் உங்கள் நன்மைகளையே அவர் பெரிதும் விரும்புகின்றார். இன்னும் முஃமின்கள் மீது மிக்க கருணையும் கிருபையும் உடையவராக இருக்கின்றார். فَإِن تَوَلَّوْا فَقُلْ حَسْبِيَ اللَّهُ லா இலாஹ இல்லாஹு அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். நபியே, இதன் பின்னரும் அவர்கள் உங்களை விட்டு விலகிவிட்டால் அவர்களை நோக்கி, எனக்கு அல்லாஹுவே போதுமானவன், வழிபடுவதற்குரிய நாயன் அவனை என்று வேறு யாரும் இல்லை, அவன் மீதே நான் பரிபூரண நம்பிக்கை கொண்டுள்ளேன், அவன் தான் மகத்தான அரியாசனத்தின் அர்ஷின் அதிபதி என்று நீர் கூறுவீராக என்று பொருள்படக்கூடிய சூரத்து தௌபாவினுடைய கடைசி இரண்டு வசனங்கள். இதனை நாம் முப்பத்தி மூன்று தடவைகள் ஓத வேண்டும். முப்பத்தி மூன்று தடவைகள் ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். இவ்வாறு நாம் பிரார்த்தனை செய்வதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து கடன்களையும் அல்லாஹ் நீக்குகின்றான். அதே போன்று சோதனைகள், கவலைகள், கஷ்டங்கள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு அமலாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது.